நிறைய பேர் இந்த மாதிரி போய் பண்ணியிருப்பாங்க ஒன்று ரெண்டு விஷயங்க. பட் ஒரு ஒரு முன்க வந்ததுக்கு அப்புறம், ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம், ஐயா அது நானே இல்லைன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நல்லா இருக்கு.
இதுல என்ன இருக்கு? நம்ம பண்ணது தானே சொல்ல முடியும். நான் பண்ணது தானே நான் ஓப்பனா சொல்லுறேன்.
எனக்கு ரொம்ப கும்தாஜ்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே ஒரு முக்கியமான பாட்டு என்ன, நெருப்பு கூத்தடிக்குது. அந்த சாங்ல அந்த ஒயிட் கலர்ல ஒரு இது, ஒரு ஒயிட் ஃப்ராக் போட்டு அழகா வருவீங்க. அது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிடைச்சிச்சு உங்களுக்கு?
அது வந்து நான் கும்தாஜா ஃபேமஸா இருக்கும்போது
தனுஷ் சார் வந்து அப்போ ஒரு பெரிய ஆம்பளையும் கிடையாது, சின்ன பையனும் கிடையாது. எப்படி ரொம்ப நாட்டியா இருப்பாரா, எப்படி இருப்பாரு?
ஃபர்ஸ்ட் மூவி இல்ல, அதுலவே அவங்க அண்ணா கிட்ட எல்லாம் திட்டு வாங்கி
ம். சினிமாக்கு வரும்போது பல கஷ்டங்கள் பட்டீங்க நீங்களே, என்னென்ன கஷ்டங்கள்?
அந்த டைம்ல வந்து சரி அங்க பாக்குறதுக்கு எந்த வழி கிடையாது. அங்க இருந்த பசங்க ரொம்ப அநியாயம். இப்ப நான் முதல்ல வந்து மன்மதராசா சாங், மன்மதராசா ஃபேமஸா இருக்கும்போது தனுஷ் எப்படி டான்ஸ் பண்ணுவாங்க அதே மாதிரி நான் வந்துட்டு நான் ஆந்திர பொண்ணு தான் இல்லைன்னு சொல்லல.
ம்.
இப்ப நான் தமிழ்நாட்டுல இருக்கனால தான் நான் தமிழ் மூவிஸ் தான் நான் ட்ரை பண்ணிருக்கேன். தெலுங்குல நான் ட்ரை பண்ணல. பட் இருந்தாலும் தெலுங்குல வந்து
ம்ஹும். Tamil Movie World Media நேயர்களுக்கு வணக்கம். ஆந்திரால இருந்து நிறைய அழகழகான நடிகைகள் தமிழ்நாட்டுக்கு நடிக்க வந்திருக்காங்க. ரோஜா அவர்கள், பானுபிரியா அவர்கள், இந்த மாதிரி பல கதாநாயகிகள் மட்டும் இல்ல, டான்சர்ஸ், நிறைய டான்சர்ஸ், அந்த காலத்துல கலக்கின டான்சர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்தது ஆந்திரால இருந்து. அந்த வரிசையில ஒரு அழகான நடிகை, அருமையான டான்சர், நகைச்சுவையில கலக்கு கலக்குன்னு கலக்குனவங்க வந்திருக்காங்க. யாருன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கா? நன் அதர் தேன் Kumtaj. வணக்கம்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த கும்தாஜ்ன்ற பேர் வந்து ரொம்ப யூனிக்கா இருக்கு. ஒரு புது மாதிரியான ஒரு பேர் இருக்கு. நீங்க பார்க்க அப்படி கும்முன்னு இருக்கனால அது பேர் வச்சாங்களா?
கும்தாஜன்ட்டு எதுக்கு வந்துச்சுன்னா, ப்ளஸ் படத்துல வந்து நான் நடிக்கும்போது ப்ளஸ் படத்துல வந்து ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு ஒரு கேரக்டரு. ஒருத்தர் ரஜினி சார் மாதிரி, ஒருத்தர் எம்ஜிஆர் மாதிரி, ஒருத்தர் சிவாஜி மாதிரி, ஒருத்தர் சிம்ரன் மாதிரி.
ம். ஓகே.
நான் அதுல வந்து Kumtaj, மும்தாஜ் கும்தாஜ்ன்ற மாதிரி எனக்கு பேர் அந்த மாதிரி வந்துச்சு.
Wow, nice நைஸ். யாரு எடுத்தா அந்த படம்?
பாபு கணேஷ்.
பாபு கணேஷ். அவர் இல்ல இதெல்லாம் பண்ணாங்க, கின்னஸ் புக் மந்திரா பண்ணாங்கல்ல.
அதுல ஹீரோயின் மந்த்ரா பண்ணிருக்காங்க.
ஓகே.
ராசி.
அவர் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்லாம் பண்ணார்ல பாபு கணேஷ்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
எப்படி இருந்துச்சு working with Babu Ganesh?
அவருக்கு Babu Ganesh sir வந்து எனக்கு பேர் வச்சதே பாபு கணேஷ் சார் தான்.
ம்.
சாரு கூட வந்து ப்ளஸ் படம் பண்ணா. அப்புறமா வந்துட்டு குடும்பம் ஒரு கோவில், அதுல வந்து பழைய படம், கனகா தான் ஹீரோயின் அதுல பண்ணிருக்காங்க.
ம். ம்.
அதுல நான் ஒரு கேரக்டர் பண்ணிருக்கேன்.
என்ன கேரக்டர்?
ஒரு பழைய ஆக்டர் மோகன் சார் இருக்காங்கல்ல, மோகன்.
ஆமா, ஆமா.
அவங்களுக்கு கூட ஒரு காம்பினேஷன் மாரி ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓ! நைஸ். இது காமெடி மாரியா இல்ல?
ஆமா. ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் அதுல.
பண்ணிருக்கீங்க. ஓகே.
அப்புறம் வந்துட்டு இரவு பாடகன். அதுல வந்து படம் ஃபுல்லா எனக்கு கூட ஜோடி பேர் Babu Ganesh sir.
Okay. That's nice. எனக்கு ரொம்ப கும்தாஜ்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே ஒரு முக்கியமான பாட்டு அந்த நெருப்பு கூத்தடிக்குது. அந்த சாங்ல அந்த ஒயிட் கலர்ல ஒரு இது, ஒரு ஒயிட் ஃப்ராக் போட்டு அழகா வருவீங்க. ரொம்ப கியூட்டா. அது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி கிடைச்சிச்சு உங்களுக்கு?
அது வந்து நான் கும்தாஜா ஃபேமஸா இருக்கும்போது நெறைய பேப்பர் எல்லாம் வந்துச்சுல்ல.
ம், ம்.
பேப்பர்ல அட்வர்டைஸ்மென்ட் வரும்போது கஸ்தூரிராஜா சார் தான் என்ன பார்த்து, யார் இந்த பொண்ணு? சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அந்த படத்துல. எனக்கே ஒரு த்ரில்லிங்கா இருந்துச்சு அந்த படம். தனுஷ் அவங்க அப்பா வரும்போது.
ம்.
அப்ப தனுஷ் ஃபர்ஸ்ட் படம் இல்ல.
தனுஷுடைய ஃபர்ஸ்ட் படம் இல்ல அது? ஆ.
First movie. அப்ப வந்து ரொம்ப சின்ன குழந்தை மாரி இருந்தாங்க தனுஷு.
ம்.
அப்ப பார்க்கறதுக்கு, இப்ப பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கும்.
தனுஷ் சார் வந்து அப்போ ஒரு பெரிய ஆம்பளையும் கிடையாது, சின்ன பையனும் கிடையாது. எப்படி ரொம்ப நாட்டியா இருப்பாரா? எப்படி இருப்பாரு சைலண்டா?
இல்ல, ரொம்ப சைலன்ட்டு. ஃபர்ஸ்ட் மூவி இல்ல.
ம்.
அதுலவே அவங்க அண்ணா கிட்டலாம் திட்டு வாங்கி, திட்டு வாங்கி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
<laughs> ஓகே.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து எல்லாரும் மிஸ்டேக் பண்ணுவாங்கல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்பதான். இப்ப வந்து அவர் கிட்ட நெருங்க முடியாது இல்ல. அந்த மாரி இருக்கு.
<unintelligible> ஓகே.
இப்ப கூட ஃபர்ஸ்ட்டு நம்ம நடிச்சது வேற.
ம்.
இப்போ நம்மளுக்கு ஆசையா இருக்கு. தனுஷ் கூட அடுத்து நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்குமா? கிடைக்காதான்னு சொல்லி கூட ஒரு டவுட்.
ஆமா. இப்போ இப்போ அந்த ஆசை வருது இப்போ.
கண்டிப்பா, கண்டிப்பா. அந்த மாரி ஆஃபர் வந்துச்சுன்னா, கண்டிப்பா நான் பண்றதுக்கு ரெடி. ஃபர்ஸ்ட்டு இப்ப ஆமா.
பண்றதுக்கு ரெடி. நிச்சயமா திருப்பி அப்படி ஒரு காம்பினேஷன் வந்து வொர்க் அவுட் ஆகும். ஏன்னா அந்த பாட்டே சூப்பர் ஹிட்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதே மாரி இன்னொரு பாட்டு சத்யராஜ் சாரோட ஒரு பாட்டு நீங்க பண்ணியிருக்கீங்க.
பொள்ளாச்சி மாப்பிள்ளை.
பொள்ளாச்சி மாப்பிள்ளை.
அதுல வந்து சத்யராஜ் சார் கூட, கவுண்டமணி சார் கூட பண்ணியிருக்கா சாங்கு.
ம்.
ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா இருந்துச்சு. ஜான்பாப் மாஸ்டர் தான் அது.
ம்.
சத்யராஜ் கூட பண்ணதுல வந்து அவர் எவ்வளோ பெரிய ஆக்டர் இருந்தாலும் அந்த மாரி எதுவுமே காட்டிக்காம நல்லா பழகியிருக்காங்க. நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ.
ரொம்ப ஹேப்பியா பண்ணேன் அந்த மூவி.
அவரு ஜெனரலா சத்யராஜ் சார் நீங்க சினிமாலலாம் பார்த்தாக்க, ஏதோ ஒரு கிண்டலாலாம் பேச அப்படித்தானா ரியல் சைக்காலஜி?
இல்ல, இல்ல. அந்த மாரியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா இது கன்டினியூவா ஒன் டே சாங் ஷூட்னால அந்த மாரி இல்ல.
ம். இல்ல.
கான்ஸ்டன்ஸ் ஃபுல்லா சாங் பண்றது.
ஒரே நாள்ல முடிச்சுட்டீங்களா?
ஒரே நாள் தான் சாங்கு.
லொகேஷன் எங்க?
சென்னை தான்.
சென்னையில தான்.
சென்னையில செட்டு போட்டிருக்காங்க. செட்ல தான்.
செட்டு போட்டு எடுத்தீங்க.
ம்.
Nice, nice, nice. So like அதுக்கப்புறம் நகுல் சாரோட ஒரு பாட்டு பண்ணியிருக்கீங்க.
அதுல வந்து மாசிலாமணி.
மாசிலாமணி.
சிக்கி சிக்கி பூம் பூம் சிக்கி ரொம்ப ஃபேமஸான ஒரு சாங் அது.
<laughs>
அதுல வந்து ஒரு பிஜிஎம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அசோக் ராஜ் மாஸ்டர் சொல்லி பண்ணியிருக்கேன் அதுல.
ஓகே. நீங்க வந்து ஆக்சுவலா ஆந்திரா தானே?
நான் ஆந்திரா, நெல்லூர்.
ஆந்திரால எங்க?
நெல்லூர்.
நெல்லூரு. ஓகே. நெல்லூர்லேருந்து எப்போ இங்க வந்தீங்க சென்னை சைட்?
நான் வந்து 20 இயர்ஸ் ஆயிடுச்சு.
20 இயர்ஸ் ஆச்சு.
20 இயர்ஸ் ஆயிடுச்சு.
இப்ப நீங்க வந்தது சினிமா நடிக்கணும் தானா?
சினிமா நடிக்கணுன்ட்டு வரல. நான் ஸ்கூல் படிக்கும்போதே ரொம்ப இன்ட்ரெஸ்ட். மூவி எல்லாம் பார்க்கும்போது, நம்மளும் இந்த மாரி பண்ணா எப்படி இருக்கும்ன்ட்டு அந்த மாரியெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. பட் வந்து ஒரு கனவா இருந்துச்சு. திடீர்னு இந்த மாரி ஃபீல்டுக்கு நான் வருவானான்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு த்ரில்லிங்கா இருக்கு. நம்ப முடியாத ஒரு சிச்சுவேஷன்.
ம்.
சென்னைக்கு வந்து நானும் நெறைய விஷயங்கள் ட்ரை பண்ணியிருக்கேன். நெறைய கஷ்டங்கள் பண்ணியிருக்கேன். இது நம்ம பண்ணணும், அது பண்ணணும்னு சொல்லிட்டு.
ம்.
இப்ப எல்லாமே சக்சஸா பண்ணியிருக்கேன். அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
இல்ல, இப்போ சினிமாக்கு வரும்போது பல கஷ்டங்கள் பட்டீங்கன்னீங்களே, என்னென்ன கஷ்டங்கள்?
கஷ்டங்களன்னா, நான் வந்து ஆந்திரால வந்து ஹாஸ்டல்ல தான் படிச்சுட்டு இருந்தேன்.
ம்.
ஹாஸ்டல்ல தான் இருந்தேன். அம்மாக்கு அவ்வளோ வசதி இல்லாதனால, நானும் என்னோட சிஸ்டர் கூட பிறந்த 2 சிஸ்டருமே வந்து ஹாஸ்டல்ல படிச்சிருந்தோம். என் பாட்டி வந்து அப்ப இங்க குக்கிங் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அந்த டைம்ல வந்து சரி அங்க பார்க்கறதுக்கு எந்த வழி கிடையாது. அங்க இருந்த பசங்க ரொம்ப அநியாயம் ஆயிடுவாங்க. நம்மள கடிக்க மாட்டாங்க. நம்ம கூட கூட்டு வந்து வச்சுக்கலான்ட்டு ஃபர்ஸ்ட்டு வந்து என் பாட்டி என்ன கூட கூட்டு வந்து வச்சுக்கிட்டாங்க.
ம்.
அந்த டைம்ல வந்து நான் எம்ஜிஆர் நகர்ல இருந்தேன்.
ம்.
வீடு ரென்ட்ல தான் இருந்தோம் அங்க. அந்த டைம்ல வந்து பக்கத்து பசங்கள்லாம் ஷூட்டிங் போவாங்க. ஜூனியர் ஆர்டிஸ்ட்டா அந்த மாரி இதெல்லாம் போவாங்க.
ஆ, ஆ, ஆ.
அவங்கெல்லாம் போம்போது நானும் கேட்பேன், எங்க போறீங்க நீங்க எல்லாம்ன்னும்போது, இந்த மாரி படம் அந்த மாரி கும்பல் கேரக்டர் அந்த மாரி பண்ணும்போது, அந்த டைம்ல வந்து ஓப்பனா சொல்லப்போனா, அவங்க போம்போது அவங்க கூட நானும் போயிருக்கேன். எப்படி இருக்குன்ட்டு.
ஆ.
அந்த படம் பேர் வந்து மும்பை.
ஓகே.
அரவிந்த் சார் பண்ண படம். அதுல வந்துட்டு அந்த குரூப்ல வந்து நான் நடிச்சிருக்கேன் நானு. அவங்க கூட போயிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும்?
ம்.
நம்மளும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு, அந்த படம் பண்ணதுக்கு அப்புறமா தான் எனக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டா வந்துச்சு.
தெரிஞ்சுக்கிறது. ஆ.
நடிக்கணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன்.
ம். பட் ரொம்ப ஃப்ராங்கா பேசுறீங்க நீங்க. Because என்னன்னா நிறைய பேர் இந்த மாதிரி போய் பண்ணியிருப்பாங்க 1, 2 விஷயங்க. பட் ஒரு ஒரு முன்க வந்ததுக்கு அப்புறம், ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறம், ஐயா அது நானே இல்லைன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா நீங்க வந்து ரொம்ப அழகா சிம்பிளா சொன்னீங்க. நல்லா இருக்கு.
இதுல என்ன இருக்கு? நம்ம பண்ணது தானே சொல்ல முடியும். நான் பண்ணது தானே நான் ஓப்பனா சொல்லுறேன். பக்கத்துல எல்லாரும் போம்போது, சரி அவங்களும் போறாங்க, நம்மளும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் அந்த இதுல நான் பண்ணியிருக்கேன்.
நல்லா இருக்கு. பண்ணியிருக்கீங்க. Very good. அதுக்கப்புறம் உங்களுக்கு தனியா வந்து எந்த டைரக்டரை போய் பார்த்து ஃபர்ஸ்ட் மெயின் கேரக்டர்ல வந்தீங்க?
நான் ஃபர்ஸ்ட்டு டான்ஸரா தான் வந்தேன். நெறைய ஷோஸு, ஈவெண்ட்ஸ் நெறைய பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ!
அந்த ஈவெண்ட்ஸ்ல தான் என்ன ஒரு ப்ரொடியூசர் என்ன பார்த்துட்டு, ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் அவங்க பார்த்துட்டு, நம்ம படத்துல இவங்க ஒரு ஐட்டம் சாங் பண்ணா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு பாட்டுக்கே என்ன ஆட வச்சாங்க.
ம்.
அதுக்கப்புறமா ஒரு பாட்டு பண்ணதுக்கு அப்புறமா வந்துட்டு அந்த படத்துலவே நான் ஹீரோயினா பண்ணியிருக்கேன்.
வாவ்! என்ன படம் அது?
இரவு பாடகன்.
இரவு பாருங்க. இவரது தானே பாபு கணேசர் படம்.
ஆமா, ஆமா.
ஓகே. அதுல நீங்க ஹீரோயின் கம் ஐட்டம்.
ஆமா. நான் ஹீரோயினா பண்ணியிருக்கேன்.
அது என்ன பாட்டு அது நீங்க ஆடுனது?
அதுல நெறைய சாங் பண்ணியிருக்கேன். 3 சாங் பண்ணியிருக்கேன். சிக்கு சிக்கு சொல்லெடுத்து, சிக்கி முக்கி கல்லெடுத்து, உன் மனசு நான் வருசா, ஏன் உசுரு நீ வருசா, மைங்கதடி வாடி, உன் மஞ்ச கண்ணுதானே. அது ஒண்ணும். அப்புறமா இன்னொரு சாங் நானும் பாபிலோனா பண்ணியிருக்கோம்.
ஓ!
அப்புறம் பாபு கணேஷ் சாரு நானும் சாங் பண்ணியிருக்கோம். ஏவிஎம்ல தான் செட்டு போட்டிருந்தாங்க.
ம்.
நாகத்துக்கு மோகமடின்னு சொல்லிட்டு அந்த சாங் பண்ணியிருக்கோம்.
ம். அப்போ உங்களுக்கு அந்த டைம்ல காம்படிஷன் பேபிலோனா தானே முக்காவாசி?
அப்படின்ட்டு எதுவுமே சொல்ல முடியாது. அந்த டைம்ல எல்லாரும் ஃபேமஸ் இருந்தாங்க. பாபிலோன் இருந்தாங்க, அல்ஃபோன்சா இருந்தாங்க. அதுல அல்ஃபோன்சா கூட பண்ணியிருக்காங்க.
அல்போன்சாவா?
அந்த படத்துல ஒரு சாங் அல்ஃபோன்சா பண்ணியிருக்காங்க.
அப்படியா? நைஸ். சரி, நீங்க இப்போ இந்த பேபிலோனா இந்த அல்போன்சா எல்லாம் கூட மூவ் பண்ணும்போது எப்படி, what you feel?
அந்த டைம்ல இன்னும் நம்ம நெறைய ட்ரை பண்ணோம். நெறைய நம்ம சக்சஸ் பண்ணணும்.
இல்ல அவங்கள வந்து ஒரு போட்டியா கீட்டியா பார்ப்பீங்களா? இல்ல ஃப்ரெண்ட்லியா அந்த மாரியா?
இல்ல, ஃப்ரெண்ட்லியா தான் பார்த்துருக்கேன் நானு.
ம்.
அதே மாரி ஜோதிலட்சுமி மேம் இப்ப இல்ல. ஜோதிலட்சுமி அம்மா கூட கூட நான் இன்டர்வியூ என்ன எடுத்திருக்காங்க. அவங்க வீட்ல வச்சு தான் இன்டர்வியூ பண்ணியிருக்கோம்.
ம்.
அப்ப ஜோதிலட்சுமி அம்மாவே சொன்னாங்க, "நான் எல்லாரும் கூட நடிச்சேன்.
ம்.
Kumtaj கூட ஒரு நாள் கண்டிப்பா நான் நடிக்கணும்" அப்டின்னாங்க அந்த அம்மா. அது ரொம்ப எனக்கு பெருமையா இருக்கு.
ம்.
இன்னும் அந்த பேப்பர் கட்டிங்ஸ் எல்லாம் நான் ஆல்பம்ல வச்சிருக்கேன். அந்த அம்மா கூட பேசினது, நெறைய விஷயங்கள் ஷேர் பண்ணது, அவங்க ஷேர் பண்ணது, நானும் ஷேர் பண்ணது.
ம்.
அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது கனவுல கூட நான் நினைக்கல அது நடக்குமான்ட்டு அப்படி அம்மா கூட உட்காந்து பேசுறது.
உங்களுக்கு ரொம்ப புடிச்சிருந்துச்சு. பட் அந்த காலத்துல நீங்க பார்த்தா தெலுங்கு மூவிஸ்ல நெறைய பேர் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா, இவங்கலாம் இருப்பாங்கல்ல, இப்போ ஜோதி லட்சுமி மேம் அவங்க சிஸ்டர் இருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பா. ஆமாமா.
அதுக்கப்புறமா வந்து இவங்க அனுராதா அக்கா.
நான் வந்துட்டு நான் ஆந்திரா பொண்ணு தான், இல்லன்னு சொல்லல. பட் இப்ப நான் சென்னை வந்தாச்சு. சென்னை வந்து டோட்டல் நான் செட்டில் ஆயிடுச்சு. ஆந்திராவே மறந்தாச்சு. இப்ப நான் தமிழ்நாட்டுல இருக்கனால தான் நான் தமிழ் மூவிஸ் தான் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். தெலுங்குல நான் ட்ரை பண்ணல. பட் இருந்தாலும் தெலுங்குல வந்து ஒரே ஒரு ஐட்டம் சாங் மட்டும் பண்ணியிருக்கேன் நானு.
ம்ஹ்ம். எந்த படம்?
சக்சஸ் படம் பேரு.
சக்சஸ்.
ரவி தேஜா தம்பி கூட பண்ணியிருக்கேன் சாங்கு.
ஓ! Nice, nice, nice.
நல்ல ஹிட் சாங் தான் அது.
பட் யூசுவலா தெலுங்குனாக்கா டான்ஸ்னா அவங்களுக்கு ஒரு பொக்கிஷம். இப்போ நீங்க சூப்பரா ஆடுவீங்க நான் பார்த்துருக்கேன்.
கண்டிப்பா.
ஏன்னா ஸ்டேஜ் ப்ரோகிராம்ஸ்லயே பார்க்கும்போது பார்த்தா, 10 பாட்டு 20 எவ்வளவு ஆடணும்னாலும் நீங்க ஆடிட்டே இருப்பீங்க. உங்க எனர்ஜி லெவல் வந்து பயங்கரமா இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு வந்து நீங்க ரெகக்னைஸ் ஆலங்க?
நான் தெலுங்குல ட்ரை பண்ணவே இல்லையே.
ம்.
நான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு பாட்டி சென்னையில இருக்கிறதுனால தான் நான் சென்னையில தான் டோட்டல் நானு பிளான் பண்ணிட்டு இருந்தேன் நானு.
ம்.
இங்க தான் ட்ரை பண்ணலான்ட்டு.
ம்.
அங்க ஆந்திரால நம்மளுக்கு பெருசா அந்த அளவு நம்மளுக்கு யாருமே தெரியாதுல்ல.
ம்.
பட் இப்ப தெரியும். போனா நம்மளுக்கு ஒர்க் இருக்குங்க. நெறைய பேரு ஒர்க் இருக்கு.
ம்.
வாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் எனக்கு சென்னை விட்டு போறதுக்கு மனசு இல்ல.
ஏங்க வீடு இங்க வச்சுட்டு போய் வந்துரலாம்ல ஷூட்டிங்க்கு?
இல்ல. பட் அங்க இருந்துட்டு நம்ப நெறைய விஷயங்கள் பார்க்கணும் இல்ல. நம்ம ஒரு ஒரு டைரக்டர் பார்க்கணும். நம்ம லொகேஷன் போணும். நம்ம யாருன்னு தெரியாதுல்ல.
ஓகே.
அந்த டைம்ல எல்லாரும் பார்க்கும்போது ஒரு 1 வீக்கு இல்ல 1 மந்த் நம்ம ஸ்டே பண்ணா தான் நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆஃபர் கூட கண்டிப்பா கிடைக்கும். அத நான் ட்ரை பண்ணல.
ட்ரை பண்ணல.
ஏன்னா சென்னை விட்டு போக எனக்கு மனசு இல்ல. ஒரு நாள் கூட.
அப்புறம் இந்த கும்தாஜ்ன்னு சொன்னா எனக்கு ஞாபகம் வர்றது வந்து, நாங்க எல்லாமே வந்து சினிமால வரும்போது, உங்கள மாரி தான் இருந்தோம். ஒரு மேட்சிங்கான அந்த கம்மலு, மேட்சிங்கான ட்ரெஸ்.
<laughs> நம்மளே நெறைய ஷோ பண்ணியிருக்கோமே நம்ப.
நம்ம பண்ண ஷோஸ்லாம் கூட பார்த்தா
எவ்வளோ ஷோஸ் பண்ணியிருக்கோம். முதல்லலாம் ரொம்ப நல்ல ஒர்க்கு. எந்த ஒரு இப்ப நான் ரொம்ப மிஸ் பண்ணேன் கடையம்ராஜு சார் நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
நெறைய நீங்க பண்ணியிருக்கீங்க ஷோஸ்.
ஏன்னா கடையம்ராஜு சார் ஷோஸ் எந்த ஷோ இருந்தாலும் ஃபோன் பண்ணி இன்வைட் பண்ணுவாங்க. வாம்மா இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கியா? இன்னைக்கு ஷோ இருக்கு அதுன்னு சொல்லிட்டு.
ம்.
அவர் இல்லாத கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ரொம்ப கஷ்டம்.
ஏன்னா நம்மள்கிட்ட உள்ளுக்குள்ள டேலண்ட் இருந்தா கூட கடையம்ராஜு சார் வந்து ஸ்டேஜில் வர வச்சுட்டு, இப்ப எனக்கு தமிழ் பேசவே தெரியாது.
ம்.
ஸ்டேஜ்ல நிக்க வச்சுட்டு, Kumtaj உன்கிட்ட டேலண்ட் இருக்கு, உன்கிட்ட திறமை இருக்கு, நீ உன்னோட திறமை காட்டுன்னு சொல்லி என்னை பாட வைப்பாரு ஸ்டேஜ்ல.
ஆ.
நான் ஸ்டேஜ்ல சாங்ஸ் எல்லாம் பாடுவேன் நான் ஸ்டேஜ்ல.
ஒரு நல்ல பாட்டு எங்களுக்காக பாடுங்க ப்ளீஸ்.
எனக்கே ஒரு ஆசையா இருக்கு பாடணும். ஏதாவது படத்துல ஒரு ஆஃபர் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா இந்த தமிழ் வச்சுட்டு நான் கண்டிப்பா பாடுவேன்.
ம்.
எனக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருக்கு.
இப்போ நம்ம சேனல் இருக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு ஒரு 5-6 லைன் மட்டும் பாடி காட்டுங்க.
எனக்கு பிடிச்சமான சாங் வந்துட்டு, ஏதோ ஒரு பாட்டு என் காதில் கேக்கும், கேக்கும் போதெல்லாம் உன் ஞாபகத்தாலாட்டும், கவிதை என்றாலே உன் பேரே ஞாபகமே, கேக்கும் இசையெல்லாம் நீ பேசும் ஞாபகமே.
Awesome, awesome, awesome. Very beautiful.
இந்த மாதிரி பாடல்கள் எல்லாம் என்ன கடையம் சார் ஸ்டேஜில் பாட வைப்பாரு.
Nice.
நான் பாட மாட்டேன் சார், எனக்கு தமிழ் அவ்வளோ தெரியாது கூட, உன்னால முடியுமா, நீ பாடுமா, வாம்மா, டேலண்ட் காட்டுமான்னு சொல்லிட்டு என்ன ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாரு.
ம். ம். கண்டிப்பா சோ நைஸ். ம்.
கடையம் சார் இருக்கும்போது கண்டினியூவா ஈவெண்ட்ஸு, ஷோஸு நிறைய பிஸி, எல்லாரும் பிஸி.
நிறைய வெரி பிஸியா இருந்தீங்க.
நம்ம எல்லாம் சேர்ந்து கூட நம்ம பண்ணிருக்கோமே.
நம்ம நிறைய பண்ணியிருக்கோம். பட் அந்த அந்த செட்ல இருக்கிற ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இன்ன வரைக்கும் இருக்க ஒரே ஆர்டிஸ்ட் நீங்க தான்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா நீ அதுக்கு ஏத்த மாதிரி அந்த ஒரு டேஸ்ட் ஆஃப் அந்த ஜுவல்ஸ் இப்போ இந்த
எனக்குன்ட்டு ஒர்க்கு வந்துச்சுன்னா நான் கண்டிப்பா என்னோட ஒர்க்ல நான் டேலண்ட் கண்டிப்பா காட்டுவேன். அந்த மேக்கப் சரி, ஹேர் ட்ரெஸ் சரி, எல்லாமே ஜுவல்ஸ்ல வந்து எல்லாமே நான் காட்டுவேன்.
ஆமா. ஆமா, எல்லாமே பார்த்தாலே தெரியும்.
ஏன்னா இப்ப ஷூட்டிங்ல அதுல கொடுக்கறது 10,000 ரூபாய் இருந்தா கண்டிப்பா நான் 20,000 ரூபாய் செலவு பண்ணுவேன். ஏன்னா நான் நல்லா இருக்கணும், எனக்கு நான் எப்பவுமே அழகா இருக்கணும்ட்டு கண்டிப்பா 20,000 நான் சென்ட் பண்ணுவேன்.
தெரியும் அது.
நான் இருக்கோ இல்லையோ ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ஏன்னாப்பா அது அந்த காலத்துல ஷோஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து லிமிட்டடா வச்சிருப்பாங்க, ட்ரெஸ் மிஸ் மேட்ச் பண்ணி போட்டுக்குவாங்க. ஒவ்வொரு ஷோக்கும் 5-6 ட்ரெஸ் நீங்க தைச்சிட்டு போவீங்க.
உண்மையா உண்மையா கண்டிப்பா ஷூர். நான் நிஜமா நான் இத்தனை வருஷம் சம்பாதிச்சது எல்லாமே வந்துட்டு ட்ரெஸ்ஸஸ், என்னோட காஸ்டியூம்ஸ், மேக்கப், அதுதான் உண்மையா.
ம்.
எதுவுமே சேர்த்து வைக்கல, எல்லாமே என்னோட மெட்டீரியல் தான்.
ஜோதிகுமார் சார் கூட உங்களுக்கு நிறைய ஷோ சொல்லியிருக்காரு இல்லையா?
ஜோதிகுமார் சார் நிறைய ஷோ சொல்லியிருக்காங்க. அப்புறமா அப்ப அந்த காலத்துல ஐயர் ஒருத்தர் வயசானவர் இருந்தாரு.
ம்.
அவரு எந்த ஷோ இருந்தாலும் முதல்ல எனக்கு தான் ஃபோன் பண்ணுவாரு. அம்மா நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா? அந்த குரல் கேட்கும்போது எவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு.
பட் எனக்கு தோணுது நீங்க இந்த ஷோஸ் நிறைய பண்ணனால சினிமா ஆஃபர் விட்டீங்களோ?
அப்படியெல்லாம் கிடையாது. சினிமால இருக்கிறனால தான் நம்ம நிறைய சாங் பண்ணிருக்கோம், கொஞ்சம் ஃபேமஸா இருக்கிறனால தான் நம்மளுக்கு ஷோ ஆஃபர் வந்துச்சு. இல்லைன்னா கிடைக்காது.
இல்ல, நிறைய நடிகர்கள் சினிமா வர நேரத்துல கால் ஷீட் கொடுக்க முடியாம ஷோஸ்க்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதனால போய் போக முடியாது. அந்த மாதிரி மாட்டிக்கிட்டீங்களான்னு கேட்டேன்.
ஆமா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் மாட்டிருக்கேன்.
மாட்டிருக்கீங்கல்ல?
ஆமா, அந்த டைம்ல Kumtaj ஃபேமஸா இருக்கும்போது நான் வெளிநாடு போய் மாட்டிருக்கேன்.
ஃபாரின்.
ஆமா, ஃபாரின்ல, வெளிநாடுல.
அது பழைய நடிகர் வினீத்துக்கும் நடந்தது.
இந்த காப்ளிவாலா முடிஞ்ச புதுசுல வேர்ல்ட் டூருன்னு போயிட்டாரு.
ம்.
போகும்போது மற்ற சாக்கோச்சன், குஞ்சாக்கோ பாபா இவங்கெல்லாம் உள்ள வந்துட்டாங்க. அது மாதிரி தான் உங்களுக்கு ஆச்சு.
கண்டிப்பா. ஏன்னா நம்மளுக்கு சரி இப்ப ஒர்க் இல்ல. சரி 1 வீக் ஃப்ரீயா இருக்கோம். 1 மந்த் ஃப்ரீயா இருக்கோம். கரெக்ட்டா நம்ப ஏதாவது ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஒர்க் தேடி வருது.
நம்ம அட்வான்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் ஒர்க் வரும், ஒன்றும் பண்ண முடியாது அதுக்கு.
அதேதான். கண்டிப்பா ஷூர்.
அந்த மாதிரி எத்தனை நல்ல நல்ல பெரிய படங்கள் உங்களுக்கு மிஸ் ஆயிருக்கு?
நெறைய மிஸ் பண்ணியிருக்கேன் நானு.
என்னென்ன படங்க நீங்க ரொம்ப மனசுல இருந்து ஐயோ இது நம்ம பண்ணலையே அப்படின்னு ஏதாவது ஒரு படம்?
அப்படின்னு சொல்ல முடியாது. நெறைய வாய்ப்புகள் என்னோட லைஃப்ல வந்து நெறைய விஷயங்கள் நான் மிஸ் பண்ட்டேன்.
ம்.
அந்த டைம்ல. பட் இப்போ உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. பட் நீங்க பண்ற வந்து ஒர்க் வந்து ஃபுல்லா வந்து அட்மோஸ்ட் கான்சன்ட்ரேஷனோட பண்ணி நான் பார்த்திருக்கேன்.
உண்மையா ஒரு ஷோ வருது, ஒரு ஈவென்ட் ஷோ இப்ப ஒரு 1 வீக்ல எனக்கு ஒரு ஈவென்ட் இருக்குன்னா, நானே கிளாஸ் புக் பண்ணுவேன். நானே என் கூட ஒரு பேரா டான்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பேரு புக் பண்ணுவேன். அவங்களுக்கும் சேர்த்து நானே பே பண்ணுவேன். நான் என்ன காஸ்டியூம் போடுவேனோ அதே காஸ்டியூம் அந்த பையனுக்கு ஸ்டிச் பண்ணுவேன்.
ம்.
அந்த மாதிரி நான் நெறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். இப்ப நான் முதல்ல வந்து மன்மதராசா சாங், மன்மதராசா ஃபேமஸா இருக்கும்போது, தனுஷ் எப்படி டான்ஸ் பண்ணுவாங்க, அதே மாரி அந்த கேர்ள் எப்படி டான்ஸ் பண்ணுவாங்க, அதே மாரி காஸ்டியூம் போட்டு அதே மாரி ஸ்டேஜ்லலாம் நான் ஆடியிருக்கேன் நானு.
ம். மட்டும் இல்ல, கூட வரவங்களுக்கும் நீங்க டான்ஸ் ஆடி சொல்லி கொடுப்பீங்க, இப்படி பண்ண அப்படி பண்ண, அதுவும் பார்த்திருக்கேன்.
நான் சொல்லிக் குடுக்க மாட்டேன். என் கூட ஆடுறவங்க அவங்களே மாஸ்டரா இருப்பாங்க. நல்லா அவங்களே எனக்கு சொல்லிக் குடுப்பாங்க.
ஓ.
2 பேரும் பேரா டான்ஸ் பண்ணுவோம் ஸ்டேஜ்ல. அதே மாரி காஸ்டியூம் போட்டு, அந்த படத்துல எப்படி ஒரு மூமெண்ட்டும் அந்த மாரியெல்லாம் நாங்க பண்ணியிருக்கோம்.
அந்த உங்களுக்கு லவ்வர் கிவர் ஏதாவது புரோக்கன் அப் லவ் அஃபேர் ஏதாவது இருக்கா?
அந்த மாரி இருந்து எல்லாமே போயாச்சு. எல்லாம்
எல்லாமே போச்சுன்னா அப்ப எத்தனை பேருப்பா? உங்களுக்கு ஏன் வந்து நல்ல ஒரு ஃபேமிலியா ஒரு கேரக்டர் இன்னும் வரல?
ஏன்னா இப்ப கிளாமர் சாங் பண்ணதுனால
உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிளாமர் பண்ணும்போது கொஞ்சம் அந்த கிளாமர் காஸ்டியூம்ஸ் ரொம்ப ஷார்ட்ஸ் எல்லாம் போடும்போது சுத்தி வேற எல்லாரையும் பார்க்கும்போது ஒரு ஃபியர் இல்லையா?
அது ரொம்ப
ஓகே, நீங்க இப்போ விவேக் சாரோட நடிச்சிருக்கீங்க, வடிவேலு சாரோட நடிச்சிருக்கீங்க. ரெண்டு பேர்ல வந்து அங்க ஸ்பாட்ல வந்து காமெடி டக்குன்னு பண்றவங்க யாரு?
பாட்டுல டக்குன்னு பண்ற காமெடி யாருன்னா
வந்து ஆக்சுவலா வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்க எல்லா டேலண்ட்டும் இருக்கு.
எல்லாமே இருக்கு. ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறோம் எல்லா டேலண்ட் இருக்கு.
காலைல எழுந்துச்சு பூஜை அறைக்கு போறதுக்கு
பட் ஹவுஸ் ஒய்ஃப் தான் ஆக முடியல.
உங்க எதிர்பார்ப்பு இந்த மாதிரி ஒரு மனிதர் என்னை விரும்பி வந்தா நல்லா இருக்கும்.
என்ன நல்லா பத்திரமா பார்த்துக்கிட்டா, ஒரு தங்க புஷ்பம் மாரி பார்த்துக்கிட்டீங்கன்னா, அது யாரு வேணா பரவாயில்ல, நான் மேரேஜ் பண்ணிப்பேன். அதுக்காக 98 வயசுல 100 வயசுல வந்து.